Sairam வணக்கம் சாய்ராம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு, நீங்கள் வியாழக்கிழமை நம்ம நேரடி லைவ் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த அப்பா பின்னாடி இருக்கிற ஆர்ச்சி அவ்வளோ பெரிய அற்புதமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு வாரமும் அந்த ஆர்ச்சிலேருந்து அப்பா பூ கொட்டுற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நீங்கள் அதை வீடியோ பாருங்களேன், அப்பா எவ்வளோ அழகாக அந்த ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த ஆர்ச்சிலேருந்து பூ கொட்டுற வீடியோ கண்கொள்ளா காட்சி. சாய்பாபாவோட அற்புதம் சொல்லுவாங்கள்ல, அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
சார், சுயா உருண்டை யாரோ செஞ்சிருந்தாங்களே,
நீங்களா சார்?
சுயா உருண்டை நீங்க தானா? சரி, இவங்க கிட்ட சொல்லுங்க, இவங்க செஞ்சு தராங்க. பாபா செய்ய சொல்லிட்டாரு, செஞ்சு கொடுக்கணும், அதுதான் முக்கியம். இல்ல தெரியாதா சார்? உண்மையில கேட்ட தெரியாதுங்க. எனக்கு தெரியும் சார், ஏன்னா இவ்வளவு குடும்பம் நடத்திட்டு எனக்கு தெரியாதா? அதனால அவங்க செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இவங்களுக்கா அது தெரியும். வேற யாருக்காவது பரிசு தரங்களா சார் குழந்தைங்களுக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.